எனக்கு உரு கொடுத்த உயிர் கொடுத்த தாய் தந்தையருக்கு என்னுடைய முதல் வணக்கம். என்னை சினிமாவில் அறிமுகப்படுத்திய புரட்சி கலைஞர் எங்கள் ஆசான் சொக்க தங்கம் தெய்வ திரு கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய இரண்டாவது வணக்கம். இங்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும், முக்கியமாக மேடையில் வீற்றிருக்கும் சினிமா ஜாம்பாவான்கள், என்னுடைய பிலிம் இன்ஸ்டியூட் சீனியர் அண்ணன் ஆர் வி உதயகுமார் அவர்களுக்கும், அண்ணன் ஆர் கே செல்வமணி அண்ணன் அவர்களுக்கும், மற்றும் சக கலைஞர்கள், திரைப்பட டெக்னீஷியன் மேடையில் வீற்றிருக்கும் உங்கள் அனைவருக்கும், மற்றும் மேடையில் முன்னால் இருக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும், மற்றும் திரைப்பட ரசிகர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மூன்றாவது வணக்கம். என்னுடைய பேச்சில நிறை இருந்தா எடுத்துக்குங்க, குறை இருந்தா மன்னிச்சுக்குங்க. வள்ளுவன் அவர் சொன்னாரு, இயக்குனர் இதுக்கு முன்னாடி சொன்னாரு, இந்த நாட்டிற்கோ இந்த தேசத்திற்கோ துரோகம் செஞ்சால் அவனை கொன்னா கூட அது தர்மம் அப்படின்னாரு. கண்டென்ட் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அப்போ செப்டம்பர் இருபத்தி ஏழு கடந்த மாசம் நீங்களே புரிஞ்சுக்கங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத. வள்ளுவன் இயக்குனரா எனக்கு ரொம்ப வருஷமாவே தெரியும். நான் சினிமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆச்சு. நடிக்க ஆரம்பிச்சது ரமணா தான் என்னுடைய முதல் படம். கேப்டன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டேன். இந்த படத்தை அவருடைய இயக்குனர், நான் அதுக்கு முன்னாடியே துணை இயக்குனரா இணை இயக்குனரா இருக்கும்போது அவர் படங்கள்ல நான் வேலை செஞ்சிருக்கிறேன். அந்த அறிமுகத்துல ஆஸ் யூஷுவல் இதுலேயும் வந்து ஒரு போலீஸ் கமிஷனர் கேரக்டர் தான். கரெக்டா ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அவர் கூப்பிட்டாரு. நான் சொல்லிட்டேன் நான் வரமாட்டேன் அப்படின்னு. இல்லை, நீங்க கண்டிப்பா வந்து நடிக்கணும் அப்படின்னு. ஆகஸ்ட் இருபத்தஞ்சு கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் சொன்னேன், சார் நான் வரலங்க அப்படின்னு. இல்லை, நீங்க கண்டிப்பா அந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன் ரெண்டு மணிக்கு மேல நான் வரேன் அப்படின்னு. தலைவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரெண்டு மணிக்கு தான் நான் போய் நடித்தேன். என் வாழ்க்கையில் இந்த படம் மறக்கவே முடியாது. வள்ளுவன் அருமையான எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு தமிழ் டைட்டில், அதோட இயக்குனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றும் இசையமைப்பாளர் அஸ்வத் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், டெக்னீஷியன் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சினிமா அப்படின்னா தெரியும், ஏன்னா நாங்கள் தியரி படிச்சிருக்கிறோம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல. சினிமா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் வந்து கேமரா. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதாவது, முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் கண்டுபிடிக்கப்பட்டது இந்த சினிமா. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டுல மறு உருவம் வந்தது இந்த சினிமாவுக்கு. Charles Thomas Alva Edison Lumiere brothers இவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சினிமாவில் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல தாதா சாகேப் பால்கே அவர்கள் ராஜா ஹரிச்சந்திரா அப்படின்னு ஒரு படத்தை முதல் முதலாக உருவாக்கினார். தமிழ்ல நடராஜ முதலியார் அவர்கள் உருவாக்கினார். நம்ம படிச்சிருக்கிறோம் சினிமாவில். காளிதாஸ் நம்மளுடைய முதல் திரைப்படம் நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல. ஃபர்ஸ்ட் உலக சினிமா படம் Roundhay garden cinema scene Roundhay garden scene இதை ஏன் சொல்ல வரேன்னா, இந்த சினிமாவில் நீங்க நான் எல்லாரும் இருக்கிறது கடவுளின் வரப்பிரசாதம். சினிமா வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அண்ணன் செல்வமணி அண்ணன் வந்து இருபத்தி நாலு கிராஃப்டையும் அவர் அவர் வந்து ஹேண்டில் பண்றாருன்னா சாதாரண விஷயமா? சினிமா தெரிஞ்சாதான் அதை பண்ண முடியும். அதை பண்றார் அண்ணன் செல்வமணி அவர்களும் சரி, இயக்குனர் சங்க தலைவர் அண்ணன் ஆர் வி உதயகுமார் ஆகட்டும், அப்புறம் இயக்குனர் அண்ணன் பேரரசு அவர்கள். நான் நிறைய படங்கள் பண்ணா கூட என்னைய ஈஸியாக கொண்டு போய் சேர்த்து விட்டது வந்து அண்ணன் படம் தான், திருப்பாச்சி தான். பேசாம ஊருக்கு வந்தமா போனோமா இல்லாம வீணா எங்க ஊரு கோயில் விஷயத்துல தலையாரி எங்க ஆத்தாளுக்கு ஒரு ஆளை வெட்டுறது ஒண்ணுதான் பத்து ஆடை வெட்டுறது ஒண்ணுதான் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு படத்தை எனக்கு கொடுத்து, அதுக்கு பிறகுதான் நான் நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சேன். பேரரசு சார், இந்த நேரத்தில் இந்த மேடையில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதனால சினிமாவில் நாம இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த சினிமாவில் நீங்க நான் இருக்கிறது கடவுளுடைய வரப்பிரசாதம், கொடுப்பினை. இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் ராஜேந்திரன் ரெண்டு ராஜேந்திரன் இருக்கிறாங்க தயாரிப்பாளர்கள். பாலச்சந்திரன் ஒருத்தர் இருக்கிறாரு, சேத்தன் கவுடாவா இன்னொரு தயாரிப்பாளர், இளம் தயாரிப்பாளர். ஸோ இவங்கெல்லாம் அவங்க முதல்ல சொல்லிட்டு போனார் நாங்கள் வந்து தமிழ் சினிமாவை வாழ வைக்கிறோம். ஏன்னா அவங்க அது அந்த உச்சரிப்பு கொஞ்சம் வார்த்தைகள் மாறினோன்னு அந்த மேடையில் அது வந்து ஒரு நகைப்பாகி போச்சு. பட் அவங்க உள்ளார்ந்த அந்த மனசுக்குள்ள என்ன வச்சிருக்காங்க அப்படிங்கிறது அதுக்கப்புறம் வந்து தெளிவா அண்ணா ஆர் வி உதயகுமார் அண்ணா அதை பேசினாங்க.
சினிமா அது ரமேஷ் கண்ணா அண்ணன் சொன்ன மாதிரி உங்க அம்மா எங்க அம்மா கிடையாது, அது சினிமா அப்படின்னு சொல்லி ஒரு படத்துல சொல்லுவாரு. இந்த சினிமாவில் நாம இருக்கிறோம். இந்த சினிமாவில் நம்மளுடைய சங்கர் சார் இயக்குனர் அவர்கள் மீண்டும் மீண்டும் நீங்க படம் கொடுக்கணும். அதே போல தயாரிப்பாளர்களும் நீங்களும் மீண்டும் மீண்டும் இந்த படங்கள் எடுக்கணும். ஏன்னா நம்ம ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிகள் நம்ம பார்க்கணும். எங்க விடுறோமோ அங்கதான் நம்ம பிடிக்கணும். அதனால தொடர்ந்து நீங்க தயாரிப்பாளர்கள் படம் எடுக்கணும். என்னோடு நடித்த சக கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா சங்கர் சார் வந்து சொல்லி ஆகணும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டைரக்டர், அவர்கிட்ட நம்ம வந்து நடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா அவர் என்ன, ஏன்னா இப்போ இயக்குனர்கள்லாம் நம்ம பார்க்குறோம், நம்ம இயக்குனர்களை புதுசாக வந்த இயக்குனர்கள்லாம் பார்க்குறோம். ஒன்றுமே தெரியாமல் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டு அதை கொண்டு போய் காட்டிட்டு அப்புறமா வந்து டைரக்டர் ஆகிட்டு அதை ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட்டாகவே சொல்கிறாங்க. எனக்கு முதல் படம் எடுக்கும்போது ஒன்றுமே தெரியாது, நான் ஒரு பஸ் டிரைவர் மாதிரி பின்னாடி இருந்து எல்லாம் பஸ்ஸை தள்ளி விட்டாங்க அப்படின்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ கல்ச்சரையும் மாத்துறாங்க, சினிமா கல்ச்சரையே மாத்துறாங்க. அந்த ஏழு நாட்கள்னு ஒரு படத்துல பாக்யராஜ் சார் லவ் பண்ற அந்த அம்பிகா மேடத்தை ராஜேஷ் அவர் டாக்டர் கல்யாணம் கட்டிக்குவாரு. கிளைமாக்ஸ்ல ஒரு டயலாக் சொல்லுவார் அவரு, என் காதலி உன் மனைவியாகலாம், உன் மனைவி என் காதலி ஆக முடியாது. ஆனா இப்ப கல்ச்சர் எப்படி இருக்கு சினிமா? இப்ப வந்து லேட்டஸ்டா ஒரு படம் பார்த்தோம். ஆனா அதைத்தான் ரசிக்கிறாங்க, அதைத்தான் ரசிக்கிறாங்க. கல்ச்சரை மாத்துறாங்க. தயவு செய்து நம்மளுடைய கல்ச்சரை மாத்தாதீங்க. ஏன்னா நமக்குன்னு சினிமாவுக்குன்னு தமிழ் சினிமாவுக்குன்னு ஒரு வெயிட் இருக்கு. அதனாலதான் இப்ப வந்து படங்கள்லாம் காந்தாரா மாதிரி வேற மாதிரி லெவல்ல ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ் சினிமா ஏன் அப்படி பாதிப்பு ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி கதைகள், இந்த மாதிரி கலாச்சார சீரழிவு தான். தயவு செய்து தயாரிப்பாளர்கள் நம்மளுடைய கல்ச்சரை பேஸ் பண்ணி படம் எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். என்னுடைய பேச்சில் நிறைய இருந்தா எடுத்துக்கோங்க, குறை இருந்தா மன்னிச்சுங்க. நன்றி, வணக்கம்.